ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம ஜிஎஸ்லேருந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்கனாமிக், அதாவது வந்து 11th and 12th economic topic இருக்கிற ஃபினான்ஸ் கமிஷன், அதாவது நிதிக்குழு பற்றி தான் முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? ப்ரீவியஸில் என்ன கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டாக கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாலே போதும். மோஸ்ட்லி வந்து அந்த நிதிக்குழு தலைவர்களும் அந்த ஆண்டுகள் மட்டும்தான் அதிகமாக ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ மோஸ்ட்லி வந்து 1 or 2 questions வந்து நம்ம ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? கண்டிப்பாக வந்து நிதிக்குழுலேருந்து 1 or 2 questions வரும். அதே மாதிரி ஐந்தாண்டு திட்டங்கள், தொல்லியல் அகழாய்வுகள், ஜிஎஸ்டி, ஸோ இதெல்லாம் வந்து எக்கனாமிக்கில் ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. அதனால தான் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக நம்ம பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இப்போ எல்லாமே ஒரு காம்போ ஆஃபரில் போகுது. தமிழ், சயின்ஸு, சோசியல், Maths எல்லாமே சேர்ந்து ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியிலும் ரொம்ப முக்கியமாக நீங்கள் படிக்கணும். சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். கீழ்கண்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுகளில் நிதிக்குழு எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது? சரிங்களா? கீழ்கண்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவுகளில் நிதிக்குழு வந்து எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி. பிரிவு 280. நிதிக்குழுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பிரிவு, அதாவது ஷரத் வந்து பார்த்துட்டிங்க, ஷரத் வந்து 280. சரிங்களா? ஆர்டிக்கல் இதெல்லாம் ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கணும். கொஷின்ஸ் வந்து பிரிவுன்னு கேட்கலாம், சரத்து, ஆர்டிக்கல் எதுனாலும் வந்து 280 தான் நிதிக்குழுக்கு. சரிங்களா? ரெண்டாவது கொஷின் வந்து பாருங்கள், பொறுத்துக. சரிங்களா? ஸோ அதிகமாக இந்த மாதிரி தான் பொறுத்துக கேட்பாங்க. இங்கே வந்து குழுக்கள் கொடுத்துட்டு இந்திய அரசியலமைப்பின் ஷரத்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? யூபிஎஸ்சிக்கு உண்டான சரத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 315. சரிங்களா? ஷரத் 315. திட்டக்குழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 39, ஷரத் 39. நிதிக்குழுக்கு வந்து இப்போ தான் பார்த்தோம் 280. தேர்தல் ஆணையத்துக்கு வந்து 324, ஷரத் 324. சரிங்களா? யூபிஎஸ்சிக்கு என்ன ஷரத் 315, திட்டக்குழுக்கு வந்து ஷரத் 39, நிதிக்குழுக்கு வந்து 280, தேர்தல் ஆணையத்துக்கு வந்து 324. சரிங்களா? ஸோ இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ரிப்பீட்டாக எக்ஸாம்லாம் கேட்டுகிட்டே இருக்காங்க. மூணாவது வந்து பாருங்கள், பொறுத்துக. ஸோ இந்த பொறுத்துக வந்து பாருங்கள், அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் மாறி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நிதிக்குழு உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா விதி 280. தேர்தல் ஆணைய உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 324. இப்போ தானே பார்த்தோம், 324. யூபிஎஸ்சி உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி 316. எஸ்சி எஸ்டி ஆணைய உறுப்பினர்களுக்கு வந்து 338. சரிங்களா? 338. நிதிக்குழு உறுப்பினர்களுக்கு வந்து 280, தேர்தல் ஆணைய உறுப்பினர்களுக்கு வந்து 324, யூபிஎஸ்சி உறுப்பினர்களுக்கு வந்து 316, எஸ்சி எஸ்டி உறுப்பினர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 338. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரி.
நாலாவது வந்து பாருங்கள், இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர் யார்? ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்திய நிதி ஆணையத்தின் முதல் தலைவர் யார்? ஸோ யார் அப்படின்னா திரு KC Niyogi. சரிங்களா? திரு KC Niyogi அவர்கள். இவங்க தான் நிதி ஆணையத்தோட முதல் தலைவராக இருந்தாங்க. சரிங்களா? ஸோ முதல் தலைவர் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக இருக்கிற 15வது 16வது தலைவர்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த வருஷத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸில் அது கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாருங்கள், ஐந்தாவது கேள்வி, 13வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? 13வது நிதிக்குழுவின் தலைவர் வந்து விஜய் கேல்கர் அவர்கள். சரிங்களா? விஜய் கேல்கர் அவர்கள். ஆறாவது கேள்வி, 13வது நிதிக்குழுவின் கீழ் அதிகபட்ச நிதி ஒதுக்கீடு எந்த மாநிலத்திற்கு தரப்பட்டது? 13வது நிதிக்குழுவின் கீழ் அதிகபட்ச நிதி ஒதுக்கீடு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாநிலத்திற்கு தரப்பட்டது அப்படின்னா உத்தரப்பிரதேசம். சரிங்களா? உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து தரப்பட்டது. ஏழாவது கேள்வி, எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை 14வது நிதிக்குழு முன்வைத்தது? எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை 14வது நிதிக்குழு முன்வைத்தது அப்படின்னா 2015லேருந்து 2020 வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த 14வது நிதிக்குழுவோட காலகட்டம். ஸோ அந்த டைமில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க பரிந்துரைகள் எல்லாம் வந்து சப்மிட் பண்ணாங்க. சரிங்களா? ஸோ 14வது நிதிக்குழு தலைவர் யாருன்னா YV Reddy அவர்கள். சரிங்களா? ஸோ இவர் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2015 to 2020க்கான பரிந்துரைகளை வந்து சப்மிட் பண்ணார். எட்டாவது கேள்வி, 15வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? 15வது நிதிக்குழுவின் தலைவர் யார்? ஸோ ரொம்ப முக்கியம், NK Singh அவர்கள். சரிங்களா? ஸோ இப்போ வந்து 16வது தலைவர் வந்திருக்காங்க. 15ம் 16ம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி முதல் தலைவரும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? 15வது தலைவர் யார்? NK Singh அவர்கள். ஒன்பதாவது கேள்வி வந்து பாருங்கள், எந்த ஆண்டு 15வது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டது? சரிங்களா? அந்த ஆண்டுகளும் ரொம்ப முக்கியம். எந்த ஆண்டு 15வது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்டதுன்னா 2017. சரிங்களா? ஸோ 2017. அடுத்த பொறுத்துக்க வந்து பாருங்கள், இந்த மாதிரியும் கேட்பாங்க. சரிங்களா? அதாவது வந்து யார் யார் எந்த ஆண்டில் வந்து பதவியில் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? சி ரங்கராஜன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 12வது நிதிக்குழு தலைவர். சி ரங்கராஜன் அவர்கள் வந்து 12வது நிதிக்குழு தலைவர். NK Singh அவர்கள் இப்போ தான் பார்த்தோம் 15வது நிதிக்குழு தலைவர். YV Reddy அவர்கள் 14வது நிதிக்குழு தலைவர். விஜய் கேல்கர் 13வது நிதிக்குழு தலைவர். சரிங்களா? ஸோ இதை நம்ம வந்து தனியாகவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பொறுத்துகளை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? சி ரங்கராஜன் அவர்கள் வந்து 12வது நிதிக்குழு தலைவர். NK Singh அவர்கள் 15வது, YV Reddy அவர்கள் 14வது நிதிக்குழு தலைவர். விஜய் கேல்கர் 13வது நிதிக்குழு தலைவர். அடுத்தது வந்து பாருங்கள், இதுவும் பொறுத்துக தான். அதாவது நிதி ஆணையத்தின் தலைவர்களை வந்து காலவாரியாக வரிசைப்படுத்துக. சரிங்களா? ஸோ அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவங்க பதவியில் இருந்த காலம் வாரியாக வரிசைப்படுத்துக, இப்படியும் கேட்கலாம். ஒன்றா வந்து நம்ம வந்து ஒன்றாவது தலைவர் யார், ஐந்தாவது தலைவர் யார், ஏழாவது தலைவர் யார், ஸோ அந்த மாதிரி கேட்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேர் மட்டும் கொடுத்து அவங்க எந்த வருஷத்துக்கு உண்டான தலைவர்கள்னு சொல்லிட்டு அப்படியே கால வரிசைப்படுத்துக, அவங்களோட பதவி காலத்தை வச்சு வரிசைப்படுத்துக, இப்படியும் கேட்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் வந்து பாருங்கள், கே சந்தானம் அவர்கள். சரிங்களா? கே சந்தானம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நிதிக்குழு தலைவர். சரிங்களா? ஸோ இவர் தான் வருவார். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகாவீர் தியாகி அவர்கள். அடுத்தது வந்து YB Chavan அவர்கள். அடுத்தது வந்து KC Pant அவர்கள். சரிங்களா? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா 2413 தான். சரிங்களா? ஸோ நோட் பண்ணுங்கள். ஸோ யார் யார் எந்தெந்த காலகட்டம் டீட்டெயிலாக வந்து பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் வந்து கே சந்தானம் அவர்கள், மகாவீர் தியாகி, YB Chavan அவர்கள், KC Pant அவர்கள். சரிங்களா? ஸோ இது ஆன்சர்ஸ் வந்து கரெக்டு. ஸோ இது வந்து யார் யார் எந்தெந்த காலகட்டம் டீட்டெயில் வந்து பார்த்தலாம் பாருங்கள். கே சந்தானம் அவர்கள் வந்து நம்ம ஃபஸ்ட்டுன்னு சொன்னோம். ஸோ ஏன் அப்படின்னா இங்கே வந்து ரெண்டாவது நிதிக்குழு தலைவர். அதே வந்து அவங்களோட காலகட்டம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1957லேருந்து 62 வரைக்கும். சரிங்களா? 1957லேருந்து 62 வரைக்கும் இவர் வந்து ரெண்டாவது நிதி ஆணையத்தின் தலைவர். அடுத்து வந்து பாருங்கள், இந்த மகாவீர் தியாகி அவர்கள் வந்து எட்டாவது நிதிக்குழு தலைவர். சரிங்களா? எட்டாவது நிதி ஆணையத்தின் தலைவர். அவரோட காலகட்டம் வந்து 1969 முதல் 74 வரை. சரிங்களா? YB Chavan அவர்கள் வந்து எட்டாவது நிதி ஆணையத்தின் தலைவர். அவரோட காலம் வந்து 1984லேருந்து 89. சரிங்களா? KC Pant அவர்கள் வந்து 10வது நிதி ஆணையத்தின் தலைவர். அவரோட காலகட்டம் வந்து 1995லேருந்து 2000 வரைக்கும். சரிங்களா? ஸோ இப்படி வந்து ஒன்றா இந்த வருஷங்கள் கொடுத்து யார் யார் அந்தந்த வருஷத்தில் பதவியில் இருந்தாங்கன்னு கேட்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நிதி ஆணையத்தின் தலைவர் 1 2 3 4 அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அவங்க தலைவர்கள் பெயர் கொடுத்து அவங்க எந்த வருஷத்துக்கான தலைவர் அப்படின்னு கூட கேட்கலாம். மூணு விதமாக கேள்விகள் கேட்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து நிதிக்குழு இல்லை நிதி இதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கேள்வி வந்தே ஆகும். சரிங்களா? ஸோ அது வந்து இப்போ 16வது வரைக்கும் இருக்கிற தலைவர்கள் அவங்களோட கால வருஷங்கள், அதே மாதிரி அவங்க எத்தனாவது தலைவர்களாக இருந்திருக்காங்க, இந்த மூணு நம்ம தெரிஞ்சே ஆகணும். சரிங்களா? 12வது வந்து பாருங்கள், ஒன்றிய அரசின் நிதி திறத்தையும் மாநிலங்களின் நிதி தேவைகளையும் சமன்படுத்தும் நிறுவன வழிமுறைகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களுக்கு முதல்ல என்ன அப்படின்னா அவங்க வந்து நிதி ஆயோக் மற்றும் நிதி ஆணையம், ஸோ அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஒன்றிய அரசு நிதி திறத்தையும் நிதி தேவைகளையும் வந்து பூர்த்தி செஞ்சுப்பாங்க. சரிங்களா? ஸோ எதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா நிதி ஆயோக் மற்றும் நிதி ஆணையம். 13வது கேள்வி, இந்தியாவில் நிதிக்குழுவின் பணிகள் என்னென்ன? சரிங்களா? ஸோ என்னென்ன பணிகள் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நிகர வரி வருவாயை மத்திய மற்றும் மாநில அரசுங்களுக்கு இடையே பகிர்தல் மற்றும் மாநிலங்களுக்கு இடையே அவற்றிற்கான பங்கினை ஒதுக்கீடு செய்தல். அதாவது நிகர வரி வருவாயை மத்திய மற்றும் மாநில அரசுக்கு இடையே பகிர்ந்தல் மற்றும் மாநிலங்களுக்கு இடையே அவற்றுக்கான பங்கினை ஒதுக்கீடு செய்தல். சரிங்களா? ஸோ அதை வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கான ஒதுக்கீட்டை வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? மாநிலங்களுக்கு இடையே இருக்கிற ஒதுக்கீட்டை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது சரிதான். மாநிலங்களுக்கான மத்திய அரசின் மானியங்கள் மற்றும் நிதி உதவிக்கான அதாவது நெறிகள் பற்றி வழிகாட்டுதல். சரிங்களா? ஸோ இதுவும் வந்து சரிதான். ஸோ அப்போ ரெண்டு கூற்றுமே வந்து சரிதான். இந்த மாதிரி கூற்றுகளும் கேட்பாங்க. அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நிதி ஆணையம் என்னென்ன, அதோட ஆர்டிக்கல் என்னென்ன, அங்கே வந்து என்னென்ன பணிகள் இருக்குது, அதுக்கு எத்தனை உறுப்பினர்கள் வந்து வேணும், சரிங்களா? அந்த உறுப்பினர்களை வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷனில் இருக்கணும், சரிங்களா? தலைவர் என்ன குவாலிஃபிகேஷனில் இருக்கணும், அந்த உறுப்பினர்கள் வந்து அவர் கீழே இருக்கிற அந்த உறுப்பினர்கள் வந்து என்னென்ன அந்த எந்தெந்த பதவியில் இருக்கிறதுக்கு என்னென்ன அவங்க படிச்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம கீழே டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட் வந்து நிதி ஆணையம். சரிங்களா? நிதி ஆணையம்னா அப்படின்னு என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஆர்டிக்கல் 250 கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு 2 ஆண்டிற்குள் இந்திய குடியரசுத் தலைவர் நிதிக்குழு ஒன்றினை அமைக்க வேண்டும். சரிங்களா? அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு 2 ஆண்டுக்குள் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் வந்து நிதிக்குழு ஒன்றினை அமைக்க வேண்டும். சரிங்களா? அது எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஆணைய சட்டம் 1951 அதை ஃபாலோ பண்ணி அவங்க வந்து நிதிக்குழு ஒன்று அமைக்க வேண்டும். சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், article 281 recommendation of finance commissions. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதி ஆணையத்தின் இந்திய தலைவர் அமைக்க வேண்டும். சரி, நிதி ஆணையத்துக்கான தலைவரை வந்து அமைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதி ஆணையத்தின் இந்திய தலைவர் அமைக்க வேண்டும். சரிங்களா? அடுத்தது குடியரசுத் தலைவர் நிதி ஆணையக்குழு தேவைக்கென கருதினால் 5 ஆண்டுகளுக்குள் முடிவெடுத்து அதை அமைக்கலாம். சரி, குடியரசுத் தலைவர் வந்து நிதி ஆணையக்குழு வந்து தேவை வேணும் அப்படின்னா 5 ஆண்டு முடிகிறதுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த குழுவை வந்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், ஸோ அதுக்கு எத்தனை பேர் வேணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஒரு தலைவர், நிதிக்குழுக்கு வந்து ஒரு தலைவர் 4 உறுப்பினர்கள் வந்து சேர்ந்து தான் ஒரு அமைப்பு. சரிங்களா? நிதிக்குழு அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைவர் மற்றும் 4 உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. சரிங்களா? குழு ஒரு தலைவரையும் 4 உறுப்பினர்களையும் பெற்றிருக்கும். நிதிக்குழுவின் தலைவர் பொது விவகாரங்களில் அனுபவம் பெற்றவராக இருக்க வேண்டும். நிதிக்குழு தலைவர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பொது விவகாரங்களில் அனுபவம் பெற்றவராக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பாருங்கள், நிதிக்குழுவின் 3 உறுப்பினர்கள், இப்போ 4 உறுப்பினர் சொல்லிட்டுருக்கோம். ஸோ 3 உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிதி நிர்வாகம், பொருளாதாரம், பொது கணக்குகள் மற்றும் அரசு நிதித்துறை ஆகியவற்றில் நிபுணத்துவம் பெற்றிருக்க வேண்டும். சரிங்களா? நிபுணத்துவம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது தலைவர் வந்து பார்த்திங்கன்னா பொது விவகாரங்களில் அனுபவம் பெற்றவராக இருக்கணும். அடுத்து இருக்கிற 3 உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிதி நிர்வாகம், பொருளாதாரம், பொது கணக்குகள் மற்றும் அரசு நிதித்துறையில் வந்து நிபுணத்துவம் பெற்றிருப்பார்கள். அடுத்து வந்து பாருங்கள், அந்த 4வது உறுப்பினர்கள் வந்து இருக்கு, 4வது உறுப்பினர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்ற நீதிபதியாக தகுதி பெற்றவராக இருக்கணும். சரிங்களா? அந்த 4வது உறுப்பினர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதியாக தகுதி பெற்றவராக இருக்கணும். சரிங்களா? தனது பரிந்துரைகளை குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிக்கின்றன. சரிங்களா? அவங்க வந்து ஒவ்வொரு அந்த 5 வருஷத்துக்கான காலகட்டம் அந்த பரிந்துரையெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதை வந்து யார்கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட.
நிதிக்குழுவால் வழங்கப்படும் பரிந்துரைகளை செயல்படுத்த வேண்டிய கட்டாயம் கிடையாது. சரிங்க, நிதிக்குழுவால் வழங்கப்படும் பரிந்துரைகளை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அடுத்தது மாநில நிதி ஆணைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநில நிதி ஆணையங்கள் 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1992, இது ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை மாநில நிதி ஆணையங்களுக்கான வந்து சரத்து என்ன அப்படின்னா 73வது. சரிங்களா? ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. இதோட ஆர்டிகல் வந்து 243 மற்றும் 243I மற்றும் 243Y. சரிங்களா? மாநில நிதி ஆணையங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 73வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1992. இதோட ஆர்டிக்கல் வந்து 243I மற்றும் 243Y. சரிங்களா? இதோட பதவிக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள். சரிங்களா? மாநில நிதி ஆணையத்தில் வந்து இருக்கிறவங்களுக்கோட பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள். தமிழ்நாடு முதல் மாநில நிதி ஆணையம் வந்து எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னா 1997. சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் வந்து முதல் மாநில நிதி ஆணையம் வந்து எப்போ அமைச்சாங்க அப்படின்னா 1997. சரிங்களா? ஸோ இந்த வருஷங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பாருங்கள், 16வது நிதிக்குழு தலைவர் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வருஷத்துக்கான நிதிக்குழு தலைவர் யாருன்னா அரவிந்த் பனஹாரியா அவர்கள். ரொம்ப முக்கியமான கேள்வி. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. 16வது நிதிக்குழு தலைவர் யார்? அரவிந்த் பனஹாரியா. அடுத்தது வந்து பாருங்கள், 15வது திட்டக்குழுவிற்கு மாற்றாக 1 ஜனவரி 2015 அன்று கொண்டு வரப்பட்ட நிதி ஆயோக்கின் அப்போதைய துணைத் தலைவர். சரிங்களா? ஸோ திட்டக்குழுவிற்கு மாற்றாக 1 ஜனவரி 2015 அன்று கொண்டு வரப்பட்ட நிதி ஆயோக்கின் அப்போதைய துணைத் தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனஹாரியா தான். சரிங்களா? ஸோ அப்போவே 2015 வந்து பார்த்துட்டிங்கன்னா நிதி ஆயோக் வந்தது. ஸோ அப்போ வந்து இருந்த முதல் தலைவர் யார் அப்படின்னு அந்த நிதி ஆயோக்கோட முதல் தலைவர் யார் அப்படின்னா அரவிந்த் பனஹாரியா அவர்கள் தான். அதே வந்து பாருங்கள், 16 எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதிக்குழு அமைக்கப்பட வேண்டும்? எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதிக்குழு அமைக்கப்பட வேண்டும்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்ட கேள்விகள். மத்திய நிதிக்குழு பற்றிய சரத்து. மத்திய நிதிக்குழு அப்படின்னாலே 280 தான். சரிங்களா? ஸோ இது எப்படியெல்லாம் மாற்றி மாற்றி கேட்குறாங்கன்னு பாருங்கள். ஆர்டிக்கல் 280 நிதிக்குழுக்கு. அடுத்து வந்து பாருங்கள், தமிழ்நாடு அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக வந்து மத்திய நிதிக்குழுவோட ஷரத்து வந்து 280, தமிழ்நாடு நிதிக்குழு பற்றிய சரத்து வந்து 243 ஐ. சரிங்களா? ஸோ ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மத்திய நிதிக்குழுனா 280, தமிழ்நாடு நிதிக்குழு பற்றிய சரத்து அப்படின்னா 243 ஐ. 19வது பாருங்கள், நிதிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. முதல் முதலாக வந்து நிதிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து எப்போ அப்படின்னா 1951 நவம்பர் 22 தான். சரிங்களா? ஸோ நிதிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1951 நவம்பர் 22. அடுத்து 20வது கேள்வி வந்து பாருங்கள், நிதி ஆணையத்தின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம். நிதி ஆணையத்தின் தலைமையிடம் எங்கே? புதுடெல்லி தான். சரிங்களா? நிதி ஆணையத்தின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம் வந்து புதுடெல்லி. அதே வந்து பாருங்கள், முதல் தலைவர் யார்?
கேசி நியோகி. சரிங்களா? ஸோ இதுவும் தெரிஞ்சுக்கணும். ஸோ எங்கே ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது? புதுடெல்லியில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு தலைவர் யார் அப்படின்னா கேசி நியோகி அவர்கள். அடுத்தது வந்து பாருங்கள். ஸோ இது வரைக்கும் இருந்த தலைவர்கள் அவங்களோட வருஷங்கள். ஸோ இதை வந்து நம்ம கிளியராக வந்து பார்த்துக்கலாம். ஸோ 16 பேர் இருக்காங்க. சரிங்களா? 16 பேரும் வந்து எந்தெந்த வருஷம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது எந்த ஆர்டரில் கொடுத்தாலும் நம்ம வந்து பொறுத்துகளை எழுதிக்கலாம். இல்லை டேரெக்டாக கொஷின்ஸ் மென்ஷன் பண்ணி கேட்டாலும் நம்ம அட்டன் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு தலைவர் யார்? கேசி நியோகி அவர்கள். ஃபஸ்ட்டு வந்து கேசி நியோகி அவர்கள். அவரோட வருஷங்களை பார்த்தீங்கன்னா 1952 to 57. கேசி நியோகி அவர்கள் வந்து 1952 to 57. ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கேசி சந்தானம் அவர்கள். ஸோ அவங்களோட வருஷம் வந்து 1957லேருந்து 62 வரைக்கும். சரிங்களா? கே சந்தானம் அவர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1957 to 62. அடுத்து மூணாவது வந்து பாருங்கள், அசோக் குமார் சந்தா. அசோக் குமார் சந்தா அவர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1962லேருந்து 66 வரைக்கும். சரிங்களா? அசோக் குமார் சந்தா வந்து 1962லேருந்து 66 வரைக்கும். நாலாவது தலைவர் யாருன்னா PV Rajamannar. PV Rajamannar அவர்கள் 1966லேருந்து 69 வரைக்கும். சரிங்களா? 1966லேருந்து 69 வரைக்கும் அவர் இருந்திருக்காங்க. அடுத்து ஐந்தாவது தலைவர் வந்து பாருங்கள், மகாவீர் தியாகி. ஐந்தாவது யார்? மகாவீர் தியாகி அவர்கள் 1969லேருந்து 1974 வரைக்கும். ஆறாவது வந்து பாருங்கள், கே பிரம்மானந்த ரெட்டி அவர்கள். கே பிரம்மானந்த ரெட்டி அவர்கள் 1974லேருந்து 1979 வரைக்கும். சரிங்களா? அடுத்து ஏழாவது JM Kellett. ஏழாவது தலைவர் யார்? JM Kellett. அவரோட வருஷம் வந்து 1979லேருந்து 84 வரைக்கும். சரிங்களா? அடுத்து எட்டாவது தலைவர் வந்து பாருங்கள், YB Chavan அவர்கள் 1984லேருந்து 89 வரைக்கும். YB Chavan அவர்கள் 1984லேருந்து 89 வரைக்கும். ஒன்பதாவது தலைவர் வந்து NKP Salve. NKP Salve அவர்கள் 1989லேருந்து 1995 வரைக்கும் இருந்திருக்காரு. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், 10வது தலைவர். ஸோ இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கிளியராக தெரிஞ்சுக்கணும். 10வது தலைவர் வந்து KC Pant அவர்கள் 1995லேருந்து 2000 வரைக்கும் அவர் இருந்திருக்காரு. சரிங்களா? 11 AM Kushku அவர்கள் 2000லேருந்து 2005 வரைக்கும் இருந்திருக்காரு. சரிங்களா? 12வது சி ரங்கராஜன் அவர்கள். சி ரங்கராஜன் அவர்கள் 2005லேருந்து 2010. 12வது நிதிக்குழு தலைவர் யார்? சி ரங்கராஜன் அவர்கள் 2005லேருந்து 2010 வரைக்கும். 13வது வந்து பாருங்கள், விஜய் எல் கேல்கர். சரிங்களா? விஜய் எல் கேல்கர் அவர்கள் 2010லேருந்து 15 வரைக்கும் இவர் இருந்திருக்கார். சரிங்களா? 13வது நிதிக்குழு தலைவர் இவர் தான். 14வது தலைவர் வந்து பாருங்கள், YV Reddy அவர்கள். YV Reddy அவர்கள் 2015லேருந்து 2020 வரைக்கும் இருந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்து 15வது தலைவர் லாஸ்ட் என்று ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும், ஆண்டுகளும் தெரிஞ்சுங்க. சரிங்களா?
என்கே சிங் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2020லேருந்து 25 வரைக்கும், சரிங்களா? என்கே சிங் அவர்கள் வந்து 2020லேருந்து 25 வரைக்கும். அடுத்து 16வது வந்து அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா அவர்கள் வந்து 2025 டு 2030. அதாவது வந்து அவங்க வந்து பரிந்துரைகளை வந்து சப்மிட் பண்ண இயர், சரிங்களா? அவங்க வந்து இந்த வருஷம், அதாவது வந்து டிசம்பர் லாஸ்ட்டில் வந்து அவர் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க 2023இல், சரிங்களா? அரவிந்த் பனகாரியா வந்து 16வது நிதிக்குழு தலைவர்னு. அவரோட பரிந்துரைகளை வந்து எந்த வருஷம் சப்மிட் பண்ணணும் அப்படின்னா 2025 டு 30க்குள்ளே சப்மிட் பண்ணணும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கே சிங் அவர்கள் வந்து 2025 வரைக்கும் இருக்கிற பரிந்துரைகளை அவர் தான் சப்மிட் பண்ணுவார், சரிங்களா? ஸோ இந்த இதெல்லாம் வந்து அவங்க பரிந்துரைகள் சப்மிட் பண்ணுற வருஷங்கள், சரிங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த 16 பேரும் நம்ம தெரிஞ்சாலே போதும். கண்டிப்பாக வந்து 1 or 2 questions வந்து இதில் வந்து உங்களுக்கு வரும், சரிங்களா? நிதி ஆணையம், அதுக்குண்டான ஆர்டிக்கல் என்ன, அதில் என்னென்ன மாதிரி பணிகள் இருக்குது, எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க, அந்த உறுப்பினர்களுக்கு வந்து என்னென்ன தேவைகள் இருக்குது, அவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ இதெல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாமே வந்து கூற்றுகளையும் கேட்பாங்க, சரிங்களா? அடுத்து வந்து டேரெக்டாக வந்து தலைவர்கள் கேட்கலாம், இல்லைன்னா பொறுத்துகளையும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து காம்போ ஆஃபரில் வந்து எல்லாமே ஒன்லைனர் கொஷின்ஸ் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you.